அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே பள்ளிவாசலில் கிடைக்கிற மாதிரி nonbu kanji எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எதுக்காகனா, நிறைய பேருக்கு வந்து nonbu kanji குடிக்கணும்னு ஆசையாக இருக்கும். பட் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து கிடைக்காது. நீங்களும் வீட்டிலேயே nonbu kanji ஈஸியாக எப்படி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம nonbu kanji எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
nonbu kanji பண்ணுறதுக்காக கால் கிலோ பச்சரிசியும் கால் கிலோ பச்சரிசிக்கு வந்து ஐம்பது சிறு பருப்பும் வந்து ஒன்றா சேர்த்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது நீங்கள் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரையும் ஊற வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து nonbu kanji பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். ஐம்பதுலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவு வரையும் நீங்கள் எண்ணெய் எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் கொஞ்சம் டால்டா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சூடானோன்னா வெந்தயம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை அது போட்டுக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகா, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் இந்த மாதிரி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு அளவில் சொல்லணும்னா ஐம்பது கிராம் அளவு இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியுமே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இப்போது வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். இது கூட இப்போ நம்ம மல்லி புதினா சேர்த்துக்கிடலாம். ஒரு கையளவு மல்லி, ஒரு கையளவு புதினா ரெண்டையுமே நான் சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் கறி கஞ்சி பண்ணுறதுக்கு சேம் இதே மெத்தட் தான். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் வதக்கணும்ல, ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெங்காயம் வதக்குறப்ப வெங்காயம் வதங்கினோன்னா கைமா வந்து ஐம்பது கிராம்லேருந்து எழுபத்தஞ்சு கிராம் வரையும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்து அந்த கைமாவையும் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு மற்றது எல்லாமே நீங்கள் இதே மாதிரியே பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அவ்வளோதான். அப்படி பண்ணிட்டோன்னா இது வந்து கறி கஞ்சி ஆகிடும். இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கறி மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். கறி மசாலா வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கறி மசாலா சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம். நாலு லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சோன்னா நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. வச்சுருந்த பச்சரிசியையும் சிறுபருப்பையும் இதில் போட்டுடலாம். இந்த பச்சரிசியும் சிறுபருப்பும் வந்து வேகிறதுக்கு வந்து கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் ஆகும். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ nonbu kanji வந்து ரெடி ஆயிடுச்சு. nonbu kanji வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, லாஸ்ட்டாக வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்து ஊற்றிக்கலாம்.
தேங்காய் அரைச்சதை ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கொதி விட்டால் போதும். இப்போது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் பாலும் ஊற்றி கொதிக்க விட்டுட்டோம், அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்து நம்ம கொத்தமல்லி இலை தூவிடலாம். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை புதினா நான் ரெண்டுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெறும் வந்து கொத்தமல்லி இலை கூட போட்டுக்கலாம். சூப்பராக வந்து வீட்டிலே நீங்கள் பள்ளிவாசலில் செய்கிற மாதிரி டேஸ்ட்டாக நோம்பு கஞ்சி வந்து இந்த மெத்தடில் ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து கறி கஞ்சி பண்ணுறதுக்கு நீங்கள் வதக்கணும்ல மசாலா, அப்போ வந்து வெங்காயம் வதக்குறப்ப நீங்கள் வந்து வெங்காயம் வதங்கினோடனே கைமா சேர்த்து வதக்குனிங்கன்னா சூப்பராக வந்து கறி கஞ்சி ரெடி ஆகிடும். ஸோ எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
nonbu kanji எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. இதே கறி கஞ்சி பண்ணணும்னா சேம் மெத்தட் தான். இதில் வந்து வெங்காயத்தை வதக்கிட்டு அது கூட சேர்ந்து ஐம்பதுலேருந்து நூறு கைமா வரை சேர்த்து வதக்கிக்குவோம், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சேம் தான். அப்படி பண்ணிங்கன்னா டேஸ்ட்டாக கறி கஞ்சி ரெடி ஆகிடும். ஸோ எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Bye friends.